வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா படை தளபதிகள் மற்றும் கருணாவிற்கு பிரிட்டன் அதிரடி தடை. நாட்டில் களமிறக்கப்படவுள்ள நூற்றுக்கணக்கான சிறப்பு அதிரடி படையினர். கையெட்டி விகாரைக்கு எதிரான மக்கள் போராட்டம் விமர்சிக்கும் சரத் வீரசேகர. ஆளுமையற்ற ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கூட்டத்தை விட்டு வெளியேறிய ஸ்ரீதரன் எம்பி. வடக்கு கிழக்கில் ராணுவம் மேற்கொண்ட படுகொலைகள் நீதி கோரும் ஸ்ரீநாத் எம்பி. வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக ஆளும் தரப்பு எடுக்கவுள்ள நடவடிக்கை. புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தும் திட்டம் பிரித்தானியா ஏற்படுத்தியுள்ள அதிரடி மாற்றம். நுவரெலியா மாவட்டத்தில் இம்முறை தமிழ் முற்போக்கு கூட்டணி அணியே வெற்றி பெறும் திகாம்பரம் எம்பி தெரிவிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் மக்களின் மனங்களை கொலை செய்கின்றார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டுப் போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பான முன்னாள் இலங்கை முப்படை தளபதிகள் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் தளபதி ஆகியோருக்கு இன்று அதிரடியாக பிரிட்டன் தடை விதித்துள்ளது.
ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளின் முன்னாள் தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, ஸ்ரீலங்கா ராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜகத் ஜெயசூர்யா மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் ராணுவ தளபதி விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கே இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. உள்நாட்டு போரின் போது இழைக்கப்பட்ட கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு கூறலை கோருவதையும் தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கும் கலாச்சாரத்தை தடுப்பதையும் நோக்கமாக கொண்டே இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. தேசிய ஒற்றுமைக்கான இலங்கை அரசின் உறுதிப்பாடுகளை வரவேற்பதன் மூலம் மனித உரிமைகள் தொடர்பான புதிய இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற இங்கிலாந்து உறுதி பூண்டுள்ளது. இலங்கை உள்நாட்டு போரின் போது சட்டத்திற்கு புறம்பான கொலைகள், சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறை ஆகியவை இந்த தடைப்பட்டியலில் அடங்கும். இங்கிலாந்தின் பயண தடைகள் மற்றும் சொத்து முடக்கம் உள்ளிட்ட இந்த நடவடிக்கைகள் உள்நாட்டு போரின் போது நீதிக்கு புறம்பான கொலைகள் போன்ற பல்வேறு மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பான நபர்களை குறிவைக்கின்றன. வெளியுறவு, காமன்வெல்த் மற்றும் மேம்பாட்டு விவகாரங்களுக்கான வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி இது தொடர்பில் தெரிவிக்கையில், இலங்கையில் மனித உரிமைகளுக்கு இங்கிலாந்து அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. இதில் உள்நாட்டு போரின் போது நடந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் இன்று சமூகங்களில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. பொறுப்பாளர்கள் தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக தேர்தல் பிரச்சாரத்தின் போது நான் உறுதியளித்தேன். இந்த முடிவு கடந்த கால மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூறப்படுவதை உறுதி செய்கின்றது. புதிய அரசுடன் இணைந்து பணியாற்ற தயார். இலங்கையில் மனித உரிமைகளை மேம்படுத்த புதிய அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற இங்கிலாந்து அரசாங்கம் எதிர்நோக்குகின்றது. மேலும் தேசிய ஒற்றுமைக்கான அவர்களின் உறுதிமொழிகளை வரவேற்கின்றது.
ஜனவரி மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்தபோது இந்தோ பசிபிக் அமைச்சர் கேத்தரின் வெஸ்ட் எம்பி, பிரதமர், வெளியுறவு அமைச்சர், சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் இலங்கையின் வடக்கில் உள்ள அரசியல் தலைவர்களுடன் மனித உரிமைகள் குறித்து ஆக்கபூர்வமான கலந்துரையாடல்களை நடத்தினார். சமூகங்கள் ஒன்றாக முன்னேற கடந்த கால தவறுகளை ஒப்புக்கொள்வதும் பொறுப்பு கூறுவதும் அவசியம். இன்று அறிமுகப்படுத்தப்பட்ட தடைகள் பட்டியல்கள் இதை ஆதரிக்கும் அனைத்து இலங்கை சமூகங்களும் வளர்ச்சியடைந்து செழிக்க முடியும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். மனித உரிமைகள் மேம்பாடுகள் மற்றும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மை உள்ளிட்ட அவர்களின் பரந்த சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலில் இலங்கை அரசாங்கத்துடன் ஆக்கபூர்வமான பணியாற்ற இங்கிலாந்து உறுதி பூண்டுள்ளது. எங்கள் மாற்றத்திற்கான திட்டத்தில் ஒரு பகுதியாக வெளிநாடுகளில் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவது நமது தேசிய பாதுகாப்பிற்கு நல்லது என்பதை இங்கிலாந்து அங்கீகரிக்கின்றது.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் பிற சட்டவிரோத நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்காக புதிதாக சேர்க்கப்பட்ட ஐநூறு சிறப்பு அதிரடிப்படை பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். குறித்த விடயத்தை பொது பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சிங்கள
இந்த புதிய சிறப்பு அதிரடிப்படை உறுப்பினர்கள் விரைவில் தங்கள் பயிற்சியை முடித்துவிட்டு பணிக்கு வருவார்கள் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்தோடு தென் மாகாணத்தில் சமீபத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை கட்டுப்படுத்த நான்கு காவல்துறை குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அம்பலாங்கொட பகுதியில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை சமாளிக்க இரண்டு சிறப்பு காவல்துறை குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பௌத்த நாட்டில் திச பௌத்த விகாரையின் பூஜை வழிபாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் இனவாதிகளுக்கு அரசாங்கம் அடிபணிந்து செயற்படுகின்றதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். தையிட்டி திச விகாரையில் மத வழிபாடுகளுக்கு இடையூறு விளைவிப்பது ஒட்டுமொத்த சிங்கள பௌத்தர்களின் மனங்களையும் பாதித்துள்ளது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை தையிட்டி திஸ்ஸ விகாரையில் நேற்று முன்தினம் புதிதாக ஒரு விகாரை கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது இருபத்தி ஒன்பது பௌத்த பிக்குகள் பூஜை வழிபாட்டில் கலந்து கொண்டிருந்தனர். இவர்களுக்கு மதிய உணவு வழங்குதலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பூஜை வழிபாடுகள் ஆரம்பமாகிய நிலையில் காலை ஏழு மணியளவில் நேற்று முன்தினம் திஸ்ஸ விகாரையின் முன்பாக தமிழ் இனவாதிகள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது அங்கு கூடியிருந்த இராணுவத்தினர் உடனடியாக விகாரையின் வளாகத்திலிருந்து வெளியேறினார். இனவாதிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் அவ்விடயத்தை விட்டு வெளியேறுமாறு இராணுவத்துக்கு கட்டளை பிறப்பித்தது யார்? ஜனாதிபதி, பாதுகாப்பு பிரிவு அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் இராணுவ தளபதி ஆகியோருக்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு.
ஆகவே இதன் உண்மைத்தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். சிங்கள பௌத்த நாட்டில் பௌத்த விகாரையின் பூஜை வழிபாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் இனவாதிகளுக்கு அரசாங்கம் அடிபணிந்து செயற்படுகின்றது. இது அரசாங்கத்தின் கோழைத்தன்மையை வெளிப்படுத்துகின்றது.
தனிப்பட்ட அரசியல் விவகாரங்கள் மற்றும் தனிநபர் அவதூறுகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு இல்லாமையை சுட்டிக்காட்டி கூட்டத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வெளியேறியுள்ளார்.
யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தனிப்பட்ட விடயத்தை முன்னிறுத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே கடும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதால் சில நிமிடங்கள் அமளி துமளி ஏற்பட்டது. வலி வடக்கில் முன்னெடுக்கப்படும் மின் இணைப்பு விடயம் தொடர்பில் விவாதம் முன்வைக்கப்பட்ட போது ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அவர்களது தனிப்பட்ட விடயங்களை முன்னிறுத்தியதாக மாறியது. குறிப்பாக இரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மற்றவரது காதல் விடயங்கள், மோசடி மற்றும் பெண்களை ஏமாற்றிய கட்சிகள், நிதி மோசடிகள் உள்ளிட்ட பல விடயங்களை முன்னிறுத்தி நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் முன்னிலையில் குடும்பச் சண்டையிட்டனர். இந்நிலையில் குறித்த விவாதத்தை இடைநிறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஒருங்கிணைப்பு குழு தலைவரிடம் வலியுறுத்தினார். ஆனால் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் குறித்த இருவரையும் கட்டுப்படுத்த முடியாது ஆளுமையற்றவராக காணப்பட்டார். ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் ஆளுமையற்ற நிலையை அவதானித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட்டத்தை விட்டு வெளியேறி சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்து அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரியோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை. பேசக்கூடாது. ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லை என்று. ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வலிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதிலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா, அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளை நம்ம நிறுத்த வேணும். இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும். அதற்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம், அதை சொல்லியும் இருக்கிறோம். தொடர்ந்து இதில் இருக்கிறது அர்த்தம் இல்லை, அதால் நாங்கள் படிக்கிறோம்.
பட்டளந்த படுகொலைக்கு பின்னரான காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு பகுதியில் இராணுவத்தினரால் நடாத்தப்பட்ட படுகொலைகளுக்கு நீதி கோருவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளையதம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் அமைந்துள்ள அவரது காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மலையக மக்கள் தொடர்பில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
சித்திரவதைகள் நடந்திருந்தால், இந்த படுகொலைகள் நடந்திருந்தால் அதை நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டும், மிக நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். அது எவராக இருந்தாலும் மனித உயிர்களுக்கு மதிப்பளித்து அந்த செயற்பாடுகள் இடப்பட வேண்டும். ஆனால் அதே நேரம் நாங்கள் கேட்பது, அதற்கு பின்னரான காலப்பகுதியில் கூட பல வதை முகாம்கள் வடகிழக்கு பகுதியிலே இராணுவத்தினரால் நடத்தப்பட்டிருந்தன. பல படுகொலைகள் நடத்தப்பட்டிருந்தன. வெள்ளை கொடியேந்தி வந்தவர்கள் கூட கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். அப்பாவி சிறுவர்கள், பொதுமக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்ட காணொளிகள் பல்வேறு சேனல்களின் ஊடாக வெளிவந்திருந்தன. இதற்காக நாங்கள் நீதி வேண்டி சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்று பல்வேறுபட்ட அழுத்தங்களையும் பிரயோகித்து வந்திருக்கின்றோம். அது சம்பந்தமாக மிக முக்கியமாக தீர்க்கமாக முடிவெடுக்கப்பட்டு அந்த இவ்வாறான படுகொலைகள் குற்றங்கள் இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நீதி செயற்பாடுகள் மிக நேர்மையாக முன்னெடுக்கப்பட வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான உரிய தீர்வும் அதற்குரிய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகள் பட்டளந்தையில் மட்டுமல்ல அல்ல, வடகிழக்கில் பல இராணுவ முகாம்களில் நடத்தியவர்கள் கூட எந்த விதமான பேதமும் இன்றி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆகவே மிக தெளிவாக நாங்கள் சொல்வோம், அவ்வாறான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவ்வாறான ஆணைக்குழு அறிக்கைகளை கொண்டு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறாதிருக்க இந்த உறுதியான இந்த நீதியான நிலைப்பாடு முன்னெடுக்கப்பட வேண்டும். மிக முக்கியமாக பட்டலந்த ஒரு முகாம், வதை முகாம் பற்றி பேசப்படுகின்றது. வடகிழக்கில் சிந்தித்து பாருங்கள், வடக்கில் கிழக்கில் வாகரை பகுதியில் முள்ளிவாய்க்கால் பகுதியில் எவ்வாறான மக்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டார்கள், எவ்வா எவ்வளவு மக்கள் இன்றளவும் காணாமல் போயிருக்கின்றார்கள். இவற்றுக்கான நீதி பொறிமுறை கூட இன்னும் பல வழிகளிலே இழுத்தடிப்பு செய்யப்பட்டு அதற்கான உத்தரவாதம் கூட வழங்கப்படாத நிலை இருக்கின்றது. ஆகவே நீதி கோரிய இந்த மனிதாபிமான அடிப்படையிலான மனித உரிமைகள் அடிப்படையிலான இந்த விடயங்களுக்கு என்றும் எங்களுடைய ஆதரவும் எங்களுடைய தொடர் போராட்டமும் இருக்கு. மிக முக்கியமாக தற்போது மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு வகையான தந்திரோபாயமான பிரச்சாரம் உண்டு. தமிழ் தேசியத்தின் வெற்றியை அல்லது தமிழ் மக்களின் உரிமையை சிதைத்து விடுவதற்கான செயற்பாடுகள் இருக்கின்றது. எமது சக பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது சம்பந்தமாக தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கின்றார்கள். மிக முக்கியமாக நாம் வடக்கு கிழக்கு சார்ந்தே எமது அரசியல் பயணம் மிக முக்கியமாக இருக்கின்றது. தற்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கும் காலத்துக்கு காலம் கிழக்கு கூட்டணி, கிழக்கு அமைப்புகள் என்று ஏற்படுத்தப்படும் அமைப்புகள் கிழக்கில் உள்ள தமிழர்களின் அரசியல் பலத்தை சிதைத்து விடுவதற்காகவும் அந்த ஆளுமையை இல்லாமல் செய்வதற்குரிய நடவடிக்கைகளாகவே நாம் கருத வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனெனில் நாம் வடகிழக்கை எடுத்துக்கொள்கின்ற பொழுதுதான் தமிழ் மக்களின் பெரும்பான்மையான வீதாசாரம் இருக்கின்றது. தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்த வரலாறும் கலாச்சாரமும் மொழி உரிமையும் அங்கு இருக்கின்றது. கிழக்கை நாம் தனித்துவ விடுகின்ற பொழுது கிழக்கில் உள்ள தமிழ் மக்களுக்குரிய அந்த எழுச்சி அல்லது வீதாசாரம் அல்லது அந்த மக்களுக்குரிய ஒரு பாதுகாப்பு என்பது மிக கேள்விக்குறியாக மா மாறிவிடும். ஏனெனில் கிழக்கு மாகாணத்தில் கடந்த ப காலங்களிலே இனவாத அரசாங்கங்கள் பல்வேறுபட்ட தந்திர ஆன செயற்பாடுகளின் மூலம் அம்பாறையிலும் மட்ட திருகோணமலையும் பாரிய அளவு குடியேற்றங்களை நடத்தி இன வீதாசார பரம்பலை மாற்றியமைத்து கிழக்கிலே தமிழ் மக்கள் பெரும்பான்மை இல்லாதொன்ற சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கின்ற நிலையிலே கிழக்கு கூட்டமைப்பு என்று சொல்லி மக்கள்.
மலையக மக்கள் தொடர்பில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாள் தேர்தல் சம்பந்தமாக ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவதற்காகவே இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. விசேஷமாக இந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் நடந்து ஜனாதிபதி தேர்தல் நடந்து ஆறு மாதத்துக்கு பிறகு நடக்கின்ற ஒரு தேர்தலாகும். ஆகவே இன்றைய சூழ்நிலையிலே இலங்கை நாட்டு மக்கள் ஜனாதிபதிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். நாற்பத்தி மூணு சதவீதம், ஐம்பது சதவீதம் வாக்களிக்கலை. அது இந்த நாட்டில் முதல் தடவையாக நாற்பத்தி மூணு சதவீதம் பெற்ற ஒரு ஜனாதிபதி ஜனாதிபதியாக இருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் நுவரெலியா மாவட்டத்தில் அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொண்ட சஜித் பிரேமதாச பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் ஐந்து உறுப்பினர்கள் அவர்களுக்கு போவதற்கான சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இது அந்த நேரத்தில் ஏற்பட்ட ஒரு மாயை, ஒரு மாயையாக இருக்கின்றது. ஆகவே அந்த மாயை இப்பொழுது குறைந்து வருகின்றது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஜனாதிபதி சொன்ன எதுவுமே இதுவரைக்கும் நடந்ததில்லை. ஆறு மாதத்தில் அவர், அதாவது நான் பார்லிமெண்ட்லையும் பேசியிருந்தேன், கல்யாணத்துக்கு முதல்ல அவர் சொன்ன எதுவுமே கல்யாணத்துக்கு பிறகு நடக்கலை. அதான் உண்மை. லவ் பண்ணுற நேரம் நிறைய ப்ரொமிசஸ் கொடுப்பாங்க, ஆனால் கல்யாணம் பண்ண பிறகு அது ஒன்றுமே நடக்கலைங்க. அதுதான் இன்னைக்கு அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் நடந்திருக்குது. ஏதாவது நடக்கலை. இது வரைக்கும் யாரை கைது பண்ணியிருக்கிறாங்க? அந்த thennokon ஐ கூட கைது பண்ண முடியாமல் இப்போ ஆறு மாதத்துக்கு என்னது பத்து நாளைக்கு முதல்ல தான் இப்போ அவராக போய் சரண்டர் அடைஞ்சதுனால அவரை கைது பண்ணாங்க. ஆனால் இதே ஜேவிபி இருந்திருந்தால், விபக்ஷ அதாவது எதிர்கட்சியில் இருந்திருந்தால் அவங்க வெள்ளனாவே கைது கைது பண்ணியிருக்க, எங்கே இருக்காருங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் விவரமாக சொல்லியிருப்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ் அவங்க கிட்ட இருக்கும். ஆனால் இன்னைக்கு அரசாங்கத்துக்கு வந்ததுனால அது ஒன்றும் அவங்களால செய்ய முடியல. ஆகவே அரசாங்கத்திலிருந்து பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்கு என்ன அரசாங்கத்தில் நடக்குது அப்படின்னு. ஆகவே இந்த அரசாங்கம் தொடர்ந்து செல்லுமா என்ற ஒரு சந்தேகம் இன்றைக்கு இருக்குது. நூற்றி ஐம்பத்தொம்போது பேர் இருக்காங்க. நூற்றி ஐம்பது பேர் எண்பத்தொம்பது பேரும் காலையில் பார்லிமெண்ட்டுக்கு வருவாங்க, பகல் சாப்பிடுவாங்க, பார்லிமெண்ட்டில் உட்காந்துருப்பாங்க, அந்தியை கொண்டு விடுவாங்க. அது ஒரு கிளாஸ் மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மீடியா கான்ஃபரன்ஸுக்கு போக முடியாது, நாலு பேர்கிட்ட பழகிறது இல்லை.
யாரோடையும் பேசுறதில்ல, ஓப்பனாக பேசுறதில்ல, உட்கார்ந்து உம் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இதுதான் அவங்களோட கட்சி. அந்த கட்சி என்னன்னா அந்த பார்ட்டி செக்ரட்டரிக்கு டில்வின் சில்வா என்ன சொல்றாரோ அதான் அங்கே கட்டுப்பாடு. இப்போ ஜனாதிபதி நேற்று முந்த நாள் சொன்னார் பார்லிமெண்ட்ல, எங்க எங்க மந்திரி எங்க அமைச்சர்கள்லாம் மந்திரிமார் ச சம்பளம் தான் எடுக்கணும் அப்படின்னு. அது என்னைக்குமே அவங்க கட்சியில் கொடுக்குற சம்பளம் தானே, அதுக்கு இதுக்குமே சம்பந்தமே கிடையாது. ஆனால் ஒன்று ஒன்று நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், மலையக மக்களுடைய பிரச்சனையை பற்றி ஜனாதிபதி வெளிவாரியாக பேசிய எந்த இதையுமே இன்னைக்கு வரை அமுல்படுத்தலை.
சிறையில் அடைக்கப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் முடிவு செய்துள்ளனர். அதன்படி நம்பிக்கையில்லா பிரேரணையை இன்றைய தினம் பிற்பகல் பனிரெண்டு பதினைந்து மணியளவில் நாடாளுமன்றத்தில் சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவித்திருந்தனர். புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாவுக்கு நாடு கடத்தும் திட்டத்துக்கு பதிலாக புதிய திட்டம் ஒன்றை பிரித்தானியா நடைமுறைப்படுத்தியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாவுக்கு நாடு கடத்தும் திட்டத்தை ரத்து செய்வேன் என உறுதியளித்த கெய்ர் ஸ்டார்மர் தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார். இருப்பினும் அதற்கு பதிலாக தற்போது புதிய திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த அவர் திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானியாவை ஆண்ட முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசு சிறு படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் நுழைந்த புலம்பெயர்வோரை ஆப்பிரிக்க நாடான ருவாண்டா போன்ற நாடுகளுக்கு நாடு கடத்தி அவர்களுடைய புகலிட கோரிக்கைகளை பரிசீலிக்கும் வரை அவர்களை அந்நாட்டில் தங்க வைக்க திட்டமிடப்பட்டிருந்தது. தற்போது புதிய திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த கெய்ர் ஸ்டார்மர் திட்டமிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் புகலிட கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டு மேல்முறையீடுகளும் தோல்வியடையும் பட்சத்தில் அத்தகையோரை மேற்கத்திய பால்கன் நாடுகளுக்கு அனுப்ப ஸ்டார்மர் அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இத்தகைய புகலிட கோரிக்கையாளர்கள் அல்பேனியா, செர்பியா மற்றும் போஸ்னியா போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதுகாப்பான நாடுகளிலிருந்து வந்தவர்கள் என கருதப்படுவோர் இந்த நாடுகளிலிருந்து மீண்டும் தங்கள் நாடுகளுக்கு நாடு கடத்தப்படுவதுதான் திட்டம் என்ற அடிப்படையில் இந்த திட்டம் எப்போது நடைமுறைக்கு வரும் என்பது தொடர்பில் தெரிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா மாவட்டத்தில் இம்முறை தமிழ் முற்போக்கு கூட்டணி அணியை வெற்றி பெறும் என திகாம்பரம் எம்பி தெரிவித்துள்ளார்.
கடந்த காலத்தில் தேசிய மக்கள் கட்சி வந்து பொய்யான வாக்குறுதிகளை கூறி மக்கள்கிட்ட வாக்குகளை பறித்தாங்க. அவங்க தேர்தலுக்கு முன் சொன்னாங்க, அவங்க வந்தால் உடனடியாக ஐஎம்எஃப் விதிகளை மாற்றி நாங்கள் செய்வோம்னு சொன்னாங்க.
அரிசி மாப்பியா வந்து உடனடியாக நிப்பாட்டுன்னு சொல்லுவாங்க, அரிசி இம்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி மக்களுக்கான அபிவிருத்தி செய்யணும்னு சொன்னாங்க. இங்கே ஒன்றுமே நடக்கலை. இந்த தே இந்த வரவு செலவு திட்டத்தில் கூட ஒன்பதாயிரம் மில்லியன் ஒதுக்கியிருக்காங்க. அதில் நாலாயிரத்தி எட்நூறு மில்லியன் இந்திய அரசாங்கம் கொடுத்த நன்கொடை வந்து நமக்கு, அது நம்ம காலத்தையே கொடுத்துருக்காங்க. வந்து இந்த அரசாங்கம் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு மில்லியன் தான் ஒதுக்கியிருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு மில்லியனில் மலையகத்தில் பெரிய அரசு செஞ்சிட அபிவிருத்தி செஞ்சிட முடியாது. ஏன்னா நம்ம இருந்த காலத்தில் மூவாயிரம் மில்லியன் ஒதுக்குன்னா அந்த நேரம் சிமெந்தி ஒரு மூட்டை விலை வந்து ஐநூறுரூவா. இன்றைக்கி எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும் வந்து. அந்த மாதிரி இன்றைக்கி ரோட் போடணும்னா ரொம்ப கஷ்டம் வந்து. அன்னைக்கு நாங்கள் ஆட்சி காலத்தில் வந்து ஒரு வீட்டுக்கு பத்து லட்சம், இன்றைக்கி முப்பது லட்சம் தேவைப்படுது. அப்போ பெரிய அபிவிருத்தி நடக்க முடியாது வந்து. அப்போ வெறுமனே ஆசை வார்த்தைகளை கூறி இந்த மக்களை ஏமாற்ற தான் மிச்சம். ஆகவே மக்கள் இந்த அரசாங்கத்தில் வெறுப்பில் இருக்காங்க. நாளுக்கு நாள் சாம வேலை கூடுது, சம்பளம் அதிகரிக்கலை. கடந்த வரவு செலவு திட்டத்தில் கடைசி உரையில் ஒன்றே முக்கால் வரை ஜனாதிபதி பாராளுமன்றத்தை காய்ச்சார். ஒன்றே முக்கால் காய்ச்சி ஆண் அரசாங்க உத்தியோகங்களுக்கு சம்பளம் கூட்டியிருக்கேன், மக்களுக்கு டாக்டர்மார் கூட்டியிருக்கேன், என்னென்னமோ சொன்னார். ஆனால் கடைசியில் தோட்ட தொழிலாளிக்கு ஆயிரத்தி எழுநூறுவா பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டுவேன்னு சொன்னார். அதை பற்றி ஒன்றுமே பேசலை. அப்போ இது ரணில் விக்ரமசிங்கே இப்படி தான் சொன்னார் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா கூட்டுவேன்னு சொல்லி. அப்போ கம்பெனிக்காரர்கள் வாக்குறுதி கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து ஆயிரத்தி எழுநூறுவா நிச்சயம். ஆகவே இந்த அரசாங்கம் ஜனாதிபதியை யாரோ தீர்மானிக்க முடியாது. ஆனால் இந்த வாக்குறுதியெல்லாம் மக்களுக்கு பொய்யா தான் போக போகுது. அதனால் மக்கள்கிட்ட சொல்லி வாக்கில் கேளுங்க, நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம், நாங்கள் செஞ்ச அபிவிருத்தி யாரும் செய்யலை, எங்கள் காலத்தான் மலையகத்துக்கு வந்து வேலை செஞ்சுருக்கோம், மக்களுக்கும் தெரியும். ஆகவே அவங்கள போயிட்டு நீங்கள் மக்கள் மத்தியில் போயிட்டு வீடு வீடாக வாக்கையில் சொல்லி அரசாங்க குறைகளை சொல்லி கேளுங்க. கட்டாயமாக நாங்கள் எல்லா சபைகளும் நாங்கள் பிடிக்கலாம் வந்து.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அடிக்கடி களவு, கொலை, கப்பம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். உண்மையில் நீங்கள் தான் மக்களின் மனங்களை கொலை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். மக்களிடம் வாக்குகளை பெற்று மக்களின் அபிலாசைகளை தீர்த்து வைக்க முடியாமல் ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை மக்களின் அபிலாசைகளை கொலை செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிறிநேசனையா அவர்கள் ஊடகங்களுக்கு மிகுந்த படபடப்புடன் மிகுந்த குழப்பத்துடனும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உள்ளிட்ட அனைத்து தேர்தல்களிலும் இலங்கை தமிழரசு கட்சி தோல்வியை தழுவும் என்கின்ற தோல்வி பயத்திலும் ஒரு ஊடக அறிக்கையினை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையினை பார்க்கின்ற போது மிக மோசமாக நீதிமன்ற தீர்ப்பினை, அதுவும் உயர் நீதிமன்ற தீர்ப்பினை திரிவுபடுத்தி பிழையாக வழிநடத்துகின்ற செயற்பாடாக உணர முடிகின்றது.
பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை தண்டனை என மட்டக்களப்பு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் அதை மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். அது மாத்திரமல்ல, எமது கட்சியின் சட்ட ஆலோசகர்கள் நீதிமன்ற கட்டளையினை கோரி சட்டத்தரணியூடாக கடிதம் அனுப்பி விண்ணப்பித்திருக்கின்றோம். அந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிற்பாடு இது தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிறுநேசன் ஐயா அவர்கள் மிக மோசமாக நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து திரிவுபடுத்தி பொய்யான கருத்தை வெளியிட்டமை தொடர்பாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள இருக்கின்றோம். உண்மையில் போராட்ட காலத்தில் பல சம்பவங்கள் இடம்பெற்றது. நான் நினைக்கின்றேன், சிறுநேசன் ஐயா அவர்களும் மகளவட்டுவானில் பிறந்தவர், மட்டக்களப்பில் வாழ்ந்தவர். அவை அவர் போராட்ட காலங்களில் நடந்த சம்பவங்களை அது தொடர்பாக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அது அதனை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மீதும் அல்லது கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் மீதும் கைகளை காட்டி அரசியல் ரீதியாக காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுப்பதை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, போராட்டத்தை பற்றி பேசுவதற்கு சிறுநேசன் ஐயா அவர்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது என்கின்ற கேள்வி எல்லோருக்கும் இருக்கின்றது. மகளவட்டுவானில் பிறந்தவர் எந்த போர்க்களத்துக்கு சென்றிருக்கின்றார், எந்த ஆனையிறவு சமருக்கு சென்றிருக்கின்றார், அல்லது ஏதாவது ஒரு போராட்டத்தில் சென்றிருக்கின்றாரா, அல்லது விடுதலை புலிகளின் போராட்டத்தில் இவர் என்ன பங்களிப்பை செய்திருக்கின்றார்? ஆனால் இன்று போராட்ட வீரன் போல் பேசிக்கொண்டு அலைகின்றார். போராட்ட காலத்தில் விடுதலை புலிகளை விமர்சித்தவர், கற்பித்தவர் மறந்திருக்கலாம், ஆனால் கற்றவர்கள் மறந்திருக்க முடியாது. எவ்வாறு வசைபாடினார் போராட்டத்தை பற்றி என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று போராட்டத்தை பற்றி பேசிக்கொண்டு அதில் மக்களை ஏமாற்றி வாக்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதை மக்கள் நன்கு உணர்ந்து அவருக்கான தீர்ப்பை வழங்குவார்கள்.
செய்திகளின் நிறைவாக
ஸ்ரீலங்கா படை தளபதிகள் மற்றும் கருணாவிற்கு பிரிட்டன் அதிரடி தடை. நாட்டில் களமிறக்கப்படவுள்ள நூற்றுக்கணக்கான சிறப்பு அதிரடி படையினர். கையெட்டி விகாரைக்கு எதிரான மக்கள் போராட்டம் விமர்சிக்கும் சரத் வீரசேகர. ஆளுமையற்ற ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கூட்டத்தை விட்டு வெளியேறிய ஸ்ரீதரன் எம்பி. வடக்கு கிழக்கில் ராணுவம் மேற்கொண்ட படுகொலைகள் நீதி கோரும் ஸ்ரீநாத் எம்பி. வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக ஆளும் தரப்பு எடுக்கவுள்ள நடவடிக்கை. புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தும் திட்டம் பிரித்தானியா ஏற்படுத்தியுள்ள அதிரடி மாற்றம். நுவரெலியா மாவட்டத்தில் இம்முறை தமிழ் முற்போக்கு கூட்டணி அணியே வெற்றி பெறும் திகாம்பரம் எம்பி தெரிவிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் மக்களின் மனங்களை கொலை செய்கின்றார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.